வணக்கம். Murali Tamizh கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் ஆண்டுகள் பல கழித்து பிறந்த ஊருக்கு செல்லும் ஒரு மனிதனின் மனசுக்குள் தோன்றிய வரிகள் இன்றைய கவிதைகள். வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். தேடி சென்றேன் வாடி நின்றேன், தேடி சென்றேன் வாடி நின்றேன். பச்சை புல் போர்த்திய பூமியையும் பாய்ந்தோடிய ஆறுகளையும் குதித்து விளையாடிய குளங்களையும் மாமரத்து நிழலும் வேப்பமரக் காற்றும் சிங்கார காத்தும் சில்லென்று வீசிய பூங்காற்றும் புளியம்பு வாசமும் புதுநல் வாசமும் புளியம்பு வாசமும் புதுநல் வாசமும் தேடி சென்றேன் வாடி நின்றேன். வீசும் காற்றுக்கு அசைந்தாடிய நாற்றுகளையும் அலையாடை கட்டிய காவேரி வழிந்தோடிய வாய்க்கால்களையும் பாடித் திரிந்த குயில்களையும் ஆடித் திரிந்த மயில்களையும் தேடி சென்றேன் வாடி நின்றேன். கொன்றை மலர்கள் பூத்து குலுங்கிய ஆனா ஆவண்ணா கத்துக் கொடுத்த ஆரம்ப பள்ளியையும் அகன்று விரிந்த சாலைகளையும் வைகரையில் வாசல்களில் வரைந்த வண்ண கோலங்களையும் வைகரையில் வாசல்களில் வரைந்த வண்ண கோலங்களையும் மயக்கும் மாலை வேளையில் வியக்கும் கதைகள் பேசி மயக்கும் மாலை வேளையில் வியக்கும் கதைகள் பேசி அமர்ந்திருந்த திண்ணைகளையும் சொந்தங்களோடு சேர்ந்து நிலவோடு அளவலாவிய முற்றங்களையும் தேடி சென்றேன் வாடி நின்றேன். பூ வாசத்திலும் சகன் மனிதன் மீது காட்டும் நேசத்திலும் யானையின் மணி ஓசையிலும் தெவிட்டாத நாதசுர இசையிலும் செவிகளில் தேனாக பாய்ந்த தேவார பாடல்களிலும் தெய்வங்கள் வாழ்ந்த ஆலயம் நாடி வந்தவர்களுக்கு அமைதியையும் ஆனந்தத்தையும் அள்ளித்தந்த வைத்தியநாதன் ஆலயத்தை தேடி சென்றேன் வாடி நின்றேன். அள்ளித்தந்த வைத்தியநாதன் ஆலயத்தை தேடி சென்றேன் வாடி நின்றேன். முழுநிலவு நாட்களில் முன்னோர்கள் கதை பேசி நண்பர்களோடு அமர்ந்திருந்த குளத்துப் படிகளை தேடி சென்றேன் வாடி நின்றேன்.
முத்தங்கள் தராமலே சித்தங்களை சிலிர்க்க வைத்த வாடை காற்றையும் வசந்த கால மலர்களையும் தேடி சென்றேன், வாடி நின்றேன். கறந்த பாலில் நுரை பொங்க அந்த சுவை நாவில் தங்க காஃபி போட்டு கொடுத்த கடைகளையும் கறவை மாடுகளையும், கிழக்கு வெளுக்கும் முன்னே வெள்ளாமை செழிக்க ஆழ உழ அசராமல் உழைத்து மேற்கு சிவக்கும் பொழுதில் கொட்டகை திரும்பிய காளைகளையும் அந்த கொட்டகைகளையும் தேடி சென்றேன், வாடி நின்றேன். அந்தி வேளையில சந்தியில கேட்ட சடுகுடு சத்தத்தை, அந்தி வேளையில சந்தியில கேட்ட சடுகுடு சத்தத்தையும், மாப்பிள அந்த சிவப்பு பம்பரத்து தலைமேல ஆக்கரை போடுடா என்று பம்பரம் ஆடிய சத்தத்தையும் தேடி சென்றேன், வாடி நின்றேன். என் கால்கள் அளாவிய மண் சாலைகளை கால் கடுக்க தேடி தேடி பார்த்தேன், வாடி நின்றேன். கால் கடுக்க தேடி தேடி பார்த்தேன், வாடி போய் நின்றேன். என் நெஞ்சுக்குள் பொக்கிஷமாய் புதைந்த அந்த சொர்க்க பூமியை தேடி சென்றேன், வாடி நின்றேன். அகல் ஒளியில் ஒளிர்ந்த கோவில் மின் ஒளியில் களையிழந்ததைக் கண்டு வாடி நின்றேன். வார்த்தைகள் வாராமல் கண்கள் குளமாக கலங்கி நின்றேன். மனசுக்குள் வைத்தியம் பார்க்கும் சாமி வைத்தியநாதனுக்கே வைத்தியம் பார்க்கணும் என்று எண்ணிக்கொண்டேன். மனசுக்குள் வைத்தியம் பார்க்கும் சாமி வைத்தியநாதனுக்கே வைத்தியம் பார்க்கணும் என்று எண்ணிக்கொண்டேன். தேடி சென்றேன், வாடி நின்றேன். தேடி சென்றேன், வாடி நின்றேன். நன்றி. இந்த கவிதை பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பக்கத்தில் பதிவு செய்யுங்கள். மீண்டும் வேறு கவிதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.